அந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை இடைவிடாது ஒரு அமைப்பில் ஒரு முறையாக அந்த தியான பயிற்சி செய்கிறவங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்டு இப்போ வரைக்கும் கிடச்சிட்ருக்கு. நாங்கள் என்னுடைய குருநாதருடைய ஒரு சிந்தனை, அவருடைய ஆணைன்னு கூட சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மந்திர தீட்சை நிகழ்வானது பழனியில் மட்டும்தான் நீ நடத்தணும். ஏன்னா முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை யாருக்கு வேணுமோ முறையாக வந்து அங்கே தீட்சையாக பெற்று முறையாக அவர்கள் அதை ஜபம் செய்து வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பாடு ஏற்படும். பூஜை முடிஞ்சு தான் அந்த மந்திர தீட்சை தரக்கூடிய நிகழ்வு வரும். அப்போது அந்த மூன்று நிபந்தனைகளையும் சொல்லி அவங்க அந்த தங்க வேல் முன்னாடி சத்தியப்பிரமாணம் பண்ணி தரணும். அப்போ தான் அவங்க வந்து அந்த மந்திரம் பெறுவதற்கு தன்னை தகுதியாக்கி கொள்கிறார்கள் என்பது. இப்போ ஒன்றும் இல்லை, என் முன்னாடி ஒரு 25 பேர் உட்காந்துருக்காங்க. 25 பேருக்கும் மந்திரம் ஜபம் தீட்சை தந்து முடிச்சாச்சு. இப்போ இந்த மந்திர ஜபம் அந்த முறையாக செய்யணும் இல்லையா? முடிஞ்ச வரை இண்டிவிஜுவலாக செக் பண்ணுவேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மந்திரத்தை எப்படி ஜபம் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி ஜபம் பண்ணுறீங்கன்னு. அதில் அவங்க வந்து கம்பல்சரியாக பக்காவாக அதை தெரிஞ்சு போய் அந்த மந்திரம் ஜபம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்கள தேடி வரும். அந்த சூழல் கிரியேட் ஆகும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நல்ல ஒரு சூழல் வந்து உருவாகும். அப்போ அவங்க முறையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முறையாக ஜெயிப்பதற்கு இந்த மந்திரமும் உதவும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட ஆசான் திரு பிருகு பிரபாகரன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்கள சந்திக்கலாம். வணக்கம் சார்.
Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து பிருகு பிரபாகரன்.
உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நீங்கள் எல்லாம் சௌக்கியம் தானே?
ரொம்ப நல்லா இருக்கோம் சார். சார், நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது, ஓடுறது எல்லாமே வந்து செல்வ வளம் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக பணம் சம்பாதிக்க முடியும். சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு செல்வம் அப்படின்றது சேராமலே இருக்கும். அதுக்கு காரணம் என்ன சார்?
அதாவது வினைப்பாடு அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதை நம்ம ஏற்றுக்கலாம், அது இல்லாமல் கிடையாது. அதே சமயத்தில் முயற்சி திருவினையாக்கும், அது வந்து மாறாத ஒரு செய்தி. பொய்யாமொழி புலவன் சொன்னது முயற்சி திருவினையாக்கும், சரிங்களா? மெய்வருத்த கூலி தரும் சொன்னோம், மெய்வருத்த லாபம் தரும்னு சொல்லலை, மெய்வருத்த கூலி தரும். அதுக்கு ஒரு எஃபெக்ட்டு, அதுக்கு ஒரு ரிசல்ட்டு உறுதியாக இருக்கும், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது. அந்த அமைப்பில் வச்சு பார்க்கும்போது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு தன்னிறைவோடு வாழணும். பொருளாதாரத்தில் நாம் நல்ல ஒரு நிறைந்த அமைப்பில் செல்வ செழிப்போடு இருக்கணும். இதுக்கு ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. எனக்கு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் நிறைய அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அதெல்லாம் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நிறைய ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரிசல்ட்டு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அமைப்பை வச்சு பார்க்கும் பொழுது ஒரு மந்திர தியான பயிற்சி கூட நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை இடைவிடாது ஒரு அமைப்பில் ஒரு முறையாக அந்த தியான பயிற்சி செய்கிறவங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்டு இப்போ வரைக்கும் கிடச்சிட்ருக்கு. அந்த தன்மையில் இது வரைக்கும் ஏறக்குறைய எங்கிட்ட வந்து குறைந்தபட்சம் ஒரு 200 நபர்கள் வந்து அந்த மந்திரத்தை தீட்சையாக வாங்கிட்டு போயிருக்காங்க. அவங்க பொருளாதாரத்தில் வந்து மெல்ல மெல்ல நல்ல ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து மிகப்பெரிய குபேரன் ஆயிட்டாங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது இல்லை. அந்த மந்திர தீட்சைக்கு வருவதற்கு முன்னாடி அவருடைய பொருளாதார நிலைப்பாடு எப்படி இருந்தது, இப்போ கடந்த ஒரு 2 வருஷமாக அவங்களுடைய அந்த பொருளாதாரத்தில் வளர்ச்சி எப்படி இருக்குது. ஸோ அந்த ஒப்பீடு, அந்த கம்பேரிசன் வந்து அவங்க ஆத்மார்த்தமாக நல்ல பொசிஷனுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் மெல்ல மெல்ல ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படி தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து உடனே வந்து பெரிய அளவில் நம்ம குபேரன் ஆயிடலாம், கோடிக்கணக்கில் நமக்கு பொருள் வந்துடும், நம்ம உழைக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஆரம்பத்தில் அதான் கேட்டீங்க. நிறைய பேர் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, ஓடுறாங்க, தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலுமே ஒரு குறிப்பிட்ட நிலைப்பாட்டுக்கு மேலே அவங்களால மேலே வர முடியாத சூழலாக இருக்குது. அது ஏன் எப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதில் நம்ம முயற்சி, நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியதான அந்த ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியதான தன்மைகள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று மந்திர தீட்சை அப்படிங்கிறது. அந்த மந்திர தீட்சை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், வந்து வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நல்ல தீர்வு, நல்ல ரிசல்ட்டு சொல்கிறாங்க.
அது ஒரு குறிப்பிடத்தக்கதான செய்தி. இங்கே Temple Xpress நேயர்களுக்கு நான் அவசியம் தர வேண்டிய ஒரு செய்தி.
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம். அது எந்த டயத்தில் சார் நீங்கள் அது சொல்லி தரீங்க, இல்லை எப்போ வந்து உங்களுக்கு?
அது வந்துங்கம்மா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மந்திர தீட்சை தரக்கூடியதான செய்தி அந்த அமைப்பு வரும். முருகப்பெருமானுடைய மந்திரம், அந்த மந்திரத்தை வந்து நாங்கள் என்னுடைய குருநாதருடைய ஒரு சிந்தனை, அவருடைய ஆணைன்னு கூட சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மந்திர தீட்சை நிகழ்வானது பழனியில் மட்டும்தான் நீ நடத்தணும். ஏன்னா முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை யாருக்கு வேணுமோ முறையாக வந்து அங்கே தீட்சையாக பெற்று நீ சொல்லித்தர தன்மையில் முறையாக அவர்கள் அதை ஜபம் செய்து வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பாடு ஏற்படும் அப்படிங்கிறதான தன்மையில் அவர் வந்து மற்ற இடங்களில் கூட அந்த மந்திர தீட்சை தரக்கூடியதான நிகழ்வு செய்யலாமா என சொல்லி கேட்டபோது அதற்கு அவர் வந்து அனுமதி தரலை. பழனியில் தான் உண்டு. அந்த தன்மையில் இப்போ கூட 2025 பிப்ரவரி மாதம் 3ஆம் நாள், தை மாதம் 21 தமிழ் தேதி நினைக்கிறேன், அது சரியாக தெரியல, ஆங்கில தேதி வந்து கன்ஃபார்ம் பிப்ரவரி 3, சரிங்களா?
ஆனால் இங்கிலீஷில் பிப்ரவரி 3.
அன்னைக்கு வந்து பழனியில் இந்த மந்திர தீட்சை தரலாம் என சொல்லி ஒரு நிகழ்வு இருக்குது. இது சம்மந்தமாக நான் நிறைய பேசியிருக்கிறேன். நிறைய ஊடகங்களில் பேசுனதோட தன்மையில் எனக்கு என்கொயரிஸ் நிறைய இருக்குது. அடுத்த மந்திர தீட்சை நிகழ்வு எப்போது, எங்களுக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஒரு 20 பேர் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு மந்திர தீட்சை வேணும், நிச்சயம் நாங்களும் ஜெயிக்கணும், எங்களுக்கும் நல்ல ஒரு பொருளாதார மேம்பாடெல்லாம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த நம்பர்ஸ்லாம் என்கிட்ட இருக்கும். நெருக்கத்தில் அவங்களுக்கு தகவல் கொடுப்போம். அவங்க வந்து பிரியம் இருந்தால் கண்டிஷனாக அங்கே வந்து என்ன செய்யலாம், அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு ஒரு அரை நாள் பொழுது அங்கே பழனியில் இருக்கணும். அதுக்கு நாங்கள் அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு முக்கியமான சில ஏற்பாடுகளுக்கெல்லாம் உதவிகள் செய்வோம். அதிக தொலைவிலிருந்து வருபவர்கள் முதல் நாள் இரவே அங்கே வந்து தங்கிக்கிற மாதிரி அவங்களுக்கு மார்னிங் ஒரு சின்ன சிற்றுண்டிக்கு ஏற்பாடு எல்லாமே பண்ணி தருவோம். ஒரு 10, 10:30 மணிக்கு ஆரம்பித்தா 12:30 மணிக்கு முடிஞ்சிடும். அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். என்னுடைய ஃபஸ்ட்டு இந்த மந்திர தீட்சை நிகழ்வில் வந்து ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே கிட்டத்தட்ட 160 பேர் வந்தாங்க. அங்கே இடம் பத்தலை அப்படிங்கிற ஒரு சூழலில் 3 பேட்சாக பண்ணேன். காலையில் 9:30 to 10:30, அப்புறம் ஒரு 10:45க்கு ஆரம்பித்து மறுபடியும் 11:45, 12 மணிக்கு ஆரம்பித்து 1 மணிக்கு முடிக்கிற மாதிரி நம்ம பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு 10, ஒரு 15 அந்த மாதிரி வந்து போயிட்டுருக்காங்க. அதனால் இந்த மந்திர தீட்சை என்பது ரொம்ப விசேஷம். அதில் ரொம்ப மிக முக்கியமான நிபந்தனைகள் ஒரு 3 நிபந்தனைகள் சொல்லுவோம். அந்த நிபந்தனைகளுக்கு அவங்க கட்டுப்பட்டு அங்கே இருக்கக்கூடியதான தங்க வேலுக்கு முதல்ல பூஜை நடக்கும். பூஜை முடிஞ்சு தான் அந்த மந்திர தீட்சை தரக்கூடிய நிகழ்வு வரும். அப்போது அந்த 3 நிபந்தனைகளையும் சொல்லி அவங்க அந்த தங்க வேல் முன்னாடி சத்தியப்பிரமாணம் பண்ணி தரணும். அப்போ தான் அவங்க வந்து அந்த மந்திரம் பெறுவதற்கு தன்னை தகுதியாக்கி கொள்கிறார்கள் என்பது பொருள். அந்த சத்திய வாக்கிலிருந்து அவங்க ஒருபோதும் தவறிடக்கூடாது. ஏதாவது கொஞ்சம் தேவையில்லாத கெடுபலனை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதான சூழல் வந்துடும். அப்போ வந்து என்னை வந்து அணுகி, ஐயா இந்த மாதிரி எனக்கு அந்த மந்திர தீட்சை தேவைப்படுது, நான் தயாராக இருக்கிறேன், எனக்கு பண்ணித்தாங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்களுக்கு ரொம்ப முறையாக விளக்கமாக அந்த செய்தியை நாங்கள் தந்துடுவோம். இதாங்க கண்டிஷன், இதுதான் நிபந்தனை, இந்த நிபந்தனைக்கு நீங்கள் ஒத்து வரதா இருந்தால் மந்திர தீட்சைக்கு வாங்க, இல்லைன்னா வேண்டாங்க, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு. அதில் முதல் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், மது, மாமிசம், இந்த லாகிரி வஸ்துகள் தொடக்கூடாது. அதில் வந்து அவங்க எங்ககிட்ட அந்த முருகப்பெருமானுடைய அந்த தங்க வேல், அந்த தங்க வேல் முன்னாடி சத்தியப்பிரமாணம் பண்ணணும். அப்புறம் 2 நிபந்தனைகள் இருக்குது. அது வந்து நான் என்னை அணுகி யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு அதை நான் சொல்கிறேன்.
ப்ரைவேட்டா சார்
ஆமாம், ஏன்னா எப்படியும் வாட்ஸ்அப் மூலமாக வருவாங்க.
அணுகுவாங்க.
பிரியம் இருக்கவங்க சரி நம்மளும் மந்திர தீட்சை பெறலாம்னு சொல்லி வரும்பொழுது அவங்களுக்கு அந்த நிபந்தனைகள் சொல்லி வந்த இடத்துலையும் அவங்களுக்கு அதை மறுபடியும் நினைவூட்டுதல் செய்து இந்த மாதிரியான ஒரு தன்மையில் இதெல்லாம் நாங்கள் உங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுகிறோம் என சொல்லி ஆத்மார்த்தமாக உண்மையாக அதுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு தான் வந்திருக்கீங்க, அதில் ஏதாவது தவறுகள் செய்திடாதீங்க அப்படின்னு சொல்லி நினைவூட்டுதலும் தந்து சத்தியப்பிரமாணம் வாங்கி தான் அந்த மந்திர தீட்சை தருவோம். அப்படி தான் தந்தோம். நிறைய நபர்கள் எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க, நிறைய கொடுத்துருக்காங்க, நல்ல ரிசல்ட் இருக்குங்கன்னு. நானுமே அந்த மந்திர தீட்சை பெற்ற நாளிலிருந்து ஏறக்குறைய 4 வருஷம் ஆச்சு. எப்பொழுதெல்லாம் எனக்கு ஒரு சில ஓய்வுகள் இருக்குதோ, குறிப்பாக பயணம், அந்த பயணத்தின் போதெல்லாம் தப்பாமல் அந்த மந்திர ஜபம் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அழகான ரிசல்ட் இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? ஆக பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்று நல்ல ஒரு விசேஷமான தன்மையில் வாழ்வதற்கு இதுவும் ஒரு டூல், இதுவும் ஒரு அம்சம், இதையும் ஃபாலோ பண்ணலாம்.
Okay sir, okay sir. இப்போ வந்து ஒரு புதுசாக ஒருத்தவங்க தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இதில் கலந்துக்கிட்டு தொழில் ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல ஒரு க்ரோத்து, ஒரு இது லாபம் அடைய முடியுமா சார்?
நிச்சயமாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு தொழிலில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னது ஒரு நிர்ணயிக்கப்பட்ட வருமானம், சம்பளம். அதை விட சுய தொழில் செய்கிறாங்க பார்த்தீங்களா, சுய தொழில் செய்கிறவங்களுக்கு பன்மடங்கு வந்து உதவி செய்யக்கூடியதான தன்மையில் இந்த மந்திர தீட்சை இருக்குது. அப்போ சில பேர் கேட்பாங்க, நாங்கள் வந்து ஒரு ஜாபுக்கு போயிட்டுருக்கோம் சார். நாங்கள் எவ்வளோ பாடுபட்டாலும் சரி, எவ்வளோ உழைத்தாலும் சரி, எங்களுக்கு ஒரு அமௌண்ட்டு, ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு சம்பளம். இப்போ பெர் மந்த் 1 lakh சேலரினா அதுக்கு மேலே எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அது நாங்கள் ஒரு நாளைக்கு 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாலும் சரி, ஒரு நாளைக்கு 12 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாலும் சரி, எங்களுக்கு வந்து 1ஆம் தேதி அந்த 1 lakh salary கிடைக்கும். எங்களுக்கு இந்த மந்திரத்தின் மூலமாக ஏதாவது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படி சொல்லி கேட்குறவங்களுக்கு புது சூழலை, புது வாய்ப்புகளை இந்த மந்திர ஜபம் ஏற்படுத்தி தந்து கூடுதலான வருமானத்திற்கு அது வழிவகுக்கும். அதுக்கு உத்தரவாதம் சொல்லணும்.
ப்ரொமோஷன் மாதிரி இல்லை வேற ஒர்க் பிளேஸ்க்கு போகிற மாதிரி.
ப்ரொமோஷன், வேறு ஒரு ஒர்க் பிளேஸ் போகலாம், ப்ரொமோஷன் ஆகும், எக்ஸ்ட்ரா ஏதாவது சைடு பிஸ்னஸ் மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் ஆகும். யாரோ ஒரு நட்புகள் மூலமாக ஒரு சின்ன ஒரு கூட்டு வியாபாரம், நீங்கள் அதை பாருங்கள், நாங்கள் இதை பார்த்துக்குறோம், வர்ற கெயினில் ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம், ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணுங்கள், அந்த மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா? அப்படிலாம் வாய்ப்புகள் தேடி வந்து அதன் மூலமாகவும் அந்த பொருளாதாரத்தில் ஒரு உயர்வு பெற்றவர்களும் உண்டு. அது இல்லாமல் நான் சொல்கிறது எப்படின்னா, இல்லை சார் நான் எங்கேயுமே வேலைக்கு போகல, நான் யார்கிட்ட சம்பளமெல்லாம் வாங்கலை, எனக்கு பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ்ஸு போய்கிட்டுருக்கு, சரியாக இருக்குது, எதுவும் மிச்சம் இல்லை, மிச்சம் பண்ண முடியல, சரியாக இருக்குது, ரொம்ப வந்து நெகட்டிவில் போகலை, சரியாக இருக்குது. இப்படி சரியாகவே இருந்தால் எப்போ ஜெயிக்கிறது?
கண்டிப்பா.
அப்போ ஜெயிக்கணும் இல்லையா? ஒரு பிஸ்னஸ் பண்ணால் குறைஞ்சது வருஷத்துக்கு ஒரு படி முன்னேறணும். தபதபன்னு மேலே போகணும் அப்படி நான் சொல்ல வரல. வருஷம் ஒரு படி ஒரு முன்னேற்றம் வேணும் இல்லையா? அந்த முன்னேற்றம் அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம முன்னேறி இருக்கிறோமா, இல்லை கடந்த 8 வருஷமாக 10 வருஷமாக இந்த பிஸ்னஸ் பண்ணி அப்படியே தான் இருந்துகிட்ருக்கிறோமா அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்.
கண்டிப்பா.
அப்படி பார்த்தீங்கன்னா அப்படி ட்ரெண்டே மாறிடும், அவங்க சூழலே மாறிடும், அழகாக வேகமாக மேலே வந்துடுவாங்க. ஏன்னா they are having the experience.
S S.
ஒரு தொழில் செஞ்சிட்ருக்காங்கன்னா குறைஞ்சது 8 வருஷம் 10 வருஷம் அவங்களுக்கு நல்ல அதில் என்ன இருக்குது, அனுபவம் இருக்குது. வாய்ப்புகள் இதை ஏற்படுத்தி தரும் பொழுது தன்னிடம் இருக்க அனுபவத்தை வைத்து அவர்கள் அழகாக மேலே வந்துடலாம்.
மேல வந்துடலாம். கண்டிப்பா.
அதுதான் வந்து உழைச்சே ஆகணும்.
ம்.
ஏன்னா அவங்க கொஞ்சம் கான்ட்ராவர்சியான மெசேஜஸ்ஸு காமெண்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க, அது எனக்கு தெரியும். அப்போ நாங்கள் மந்திர ஜபம் பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தால் நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு வேணால் தூங்கி பாருங்கன்னு சொல்லிடுவேன் நான். சரிங்களா? மந்திர ஜபம் வாங்கிட்டு போங்க, தூங்குங்க தூங்குங்க, நீங்கள் ஜெயிக்கிறீங்களா இல்லையான்னு என்கிட்ட வந்து சொல்லுங்கள் அப்படின்னு. அது அந்த விதண்டாவாதமான கமெண்ட்ஸ் நம்ம அது பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரும் உழைக்கணும், எல்லோரும் உழைக்கிறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்டர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் என்ன உழைச்சாலும் எங்களுக்கு பெனிஃபிட்ஸ் இல்லை, எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை சொல்லுவாங்க. வந்து கைக்கு வாய்க்கும் சரியாக இருக்குது அப்படின்னு.
சரியா இருக்கு.
அது தப்பு இல்லையா?
அதாவது திராணி இருக்கிற வரைக்கும் ஓடலாம், இல்லைன்னா என்ன பண்ணுவோம், முடியலாம்.
தெம்பு இருக்கிற வரைக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணலாம்.
அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அப்பாடான்னு உட்கார்ற போது அப்போ தான் அவங்களுக்கு நிறைய கவலைகள் சூழ்ந்துடும். இனி வாழ்க்கை எப்படி ஓட்டுறது, என்ன செய்கிறது, யாரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. அப்போ என்னுடைய கருத்து என்ன, எப்போவும் எச்சூழலிலும் பொருளாதாரத்திற்காக யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது. மற்றது வேறு, ஒரு உறவு, இரத்த சம்பந்தப்பட்ட தன்மைகள், அந்த தன்மைகளை ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து வாழணும், அதுதான் வாழ்க்கை. பொருளாதாரங்கிற தன்மையில் எப்பவும் யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, யாரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. நான் கொடுக்குறேன் உனக்கு, அப்போ நம்மகிட்ட இருந்தால் தான் தர முடியும். அப்போ அந்த தன்னிறைவு பெறணும் இல்லையா? அதற்காக இந்த மந்திர தீட்சை நிகழ்வு வருடம் ஒரு முறை என சொல்லி நான் நடத்தி வந்து கொண்டிருக்கிறேன். அந்த தன்மையில், ஏன்னா என்னுடைய பழைய எபிசோட்ஸ்லாம் பார்த்துட்டு நிறைய என்கொயரி வரும். அதெல்லாம் நம்பர்ஸை நான் நோட் பண்ணி வைப்பேன். கொஞ்சம் ப்ளீஸ் வெயிட், உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுப்போம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி. அந்த தன்மையில் இப்போது அந்த தை மாதத்தில் ஆங்கில மாதம் 2025வது வருஷம், அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் 3ஆம் நாள் அன்னைக்கு பழனியில் இந்த நிகழ்வு இருக்குது. விருப்பம் கொள்ளும் அன்பர்கள் என்னுடைய அந்த அலைபேசி எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். அவங்களுக்கு தெளிவான செய்திகள் நான் தந்துடுவேன். ஒரு முறைக்கு இருமுறை 3 முறை கூட அந்த செய்தியை படித்து பார்த்துட்டு அந்த சத்தியப்பிரமாணத்திற்கெல்லாம் அவர்கள் தயாராக இருக்கிறார்களா, அந்த குருகாணிக்கை தர முடியுமா அவங்களால, அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க வந்து வரேன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அன்று ஒரு அரை நாள் ஆகும் இருந்து அந்த மந்திர பிரயோகம், மந்திர தீட்சை வாங்கி சென்று அதை வந்து ஜபம் செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க நிச்சயமாக அவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும்.
Okay sir, okay sir. இப்போ இந்த மந்திரம் வந்து சொல்றதுக்கு முறைகள் ஏதாவது இருக்கும்?
நிச்சயமாக.
இந்த டயத்துல தான் சொல்
அது கிடையாது, எப்போனாலும் சொல்லலாம். பட் அந்த மந்திரம் சொல்கிறதுல, அந்த ஃபங்க்ஷனிங் பண்ணுறதுல ஒரு முறை உண்டு. அந்த முறையை நாங்கள் அங்கே சொல்லித் தருவோம். ஏன்னு கேளுங்க, நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. சில பேர் என்ன கேட்பாங்கன்னா, எஸ் சார் நீங்கள் ஆன்லைன்லேயே மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் பேமெண்ட் பண்ணிடுறோம், நீங்கள் ஆன்லைன்லேயே எங்களுக்கு மந்திரம் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் மந்திரம் ஜபம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி இல்லை, மந்திரத்திற்கு எப்போவுமே மதிப்புண்டு. ஒரு மந்திரம் வந்து எந்த சூழலிலும் நம்மை காப்பாற்றும். இந்த பொருளாதாரத்தில் உயர்வு தரக்கூடியதான இந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரம், முருகப்பெருமானுடைய ஷடாட்சர மந்திரமானது முறையான தன்மையிலே ஜபம் செய்யப்பட்டால் மட்டுமே ஒர்க் அவுட் ஆகும், ஆகுது. அது என் அனுபவத்தில் நான் கூட கண்ட உண்மை. அப்போ நிச்சயமாக மந்திரம் தீட்சை தருவது 5லிருந்து 7 நிமிடங்கள் தான்.
அந்த முறையாக சொல்லி அதை வந்து அவங்கள பயிற்றுவித்து அவங்க ஃபுல்ஃபில் ஆகணும். நீங்கள் இப்போ இந்த மந்திரம் ஜபம் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்பேன். இப்போ ஒன்றும் இல்லை, என் முன்னாடி ஒரு 25 பேர் உட்காந்துருக்காங்க. 25 பேருக்கும் மந்திரம் ஜபம் தீட்சை தந்து முடிச்சாச்சு. இப்போ இந்த மந்திர ஜபம் அந்த முறையாக செய்யணும் இல்லையா? முடிஞ்ச வரை இண்டிவிஜுவலாக செக் பண்ணுவேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மந்திரத்தை எப்படி ஜபம் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி ஜபம் பண்ணுறீங்கன்னு. அதில் அவங்க வந்து கம்பல்சரியாக பக்காவாக அதை தெரிஞ்சு போய் அந்த மந்திரம் ஜபம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது மடமட மடம்னு ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் அந்த ஆஃப் டே ஆகும் நான் சொன்னது. மற்றபடி ஒரு 100 பேர்த்த உட்கார வச்சு மந்திர தீட்சை இதான் மந்திரம், இந்த மந்திரம் சொல்லுங்கள், ஏன் முன்னாடி ஒரு 100 தடவை சொல்லுங்கள், சொல்லியாச்சுன்னா பிறப்பிடலாம் அப்படின்னா டோட்டலாக எவ்வளவு ஆஃப் அன் ஹவர் தான். இது அப்படி இல்லை, 6 நாள் ஆகும். நான் இண்டிவிஜுவலாக செக் பண்ணுவேன், ஒவ்வொருத்தரும் எப்படி சொல்கிறாங்க, what is a pronunciation. மந்திரத்தோட உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். மந்திரத்தில் உச்சரிப்பு மாறும் பொழுது அது கொஞ்சம் தவறான விளைவை தரும் என்பதை விட பிரயோஜனப்படாமல் போயிடும். அப்போ நான் 1 லட்சம் ஜபம் பண்ணேன், 2 லட்சம் ஜபம் பண்ணேன், எனக்கு எந்த மாற்றமே வரலைன்னா something is wrong with you, not with that mantra. சரிங்களா? மந்திரம் என்பது நம்மை சுற்றி நின்று நம்மை காப்பது, நம்மை வளர்த்துவது, அதுதான் மந்திரம். அப்போ ஒரு மந்திரம் சொல்லி எனக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா மந்திரத்தில் குற்றம் இல்லை, உங்கள்கிட்ட தான் குற்றம் இருக்குது, உங்கள்கிட்ட தான் பிழை இருக்குது. அப்போ ஏன் முன்னாடி நீங்கள் அந்த மந்திர ஜபம் செய்து அந்த ப்ராக்டிக்கலாக அது என்ன செஞ்சுருக்கீங்க, அது கரெக்டாக எப்படி கொண்டு வரீங்க அந்த மந்திரத்தை அப்படிங்கிறத நான் செக் பண்ணுவேன். அதனால தான் அந்த டைம் ஆகும். ஏன்னா ரிசல்ட் வரணும் இல்லையா? நாளைக்கு வந்து நீங்கள் என்ன மந்திரம் கொடுத்தீங்க, எங்களுக்கு மந்திரம் வேலை பார்க்கலை, எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, சின்ன ஸ்டெப்பு, ஒரு சின்ன ஸ்டெப்பு கூட எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் அது நான் ஏற்றுக்க முடியாது.
Correct sir, correct correct sir. இப்போ வந்து இது ஏதாவது வந்து இந்த பர்டிகுலர் ராசி நட்சத்திரம் அவங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வந்து இப்போ ஒரு அஷ்டம சனி நடக்க போகுது, ஏழரை சனி நடக்க போகுது, அவங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ண ரொம்ப பயப்படுவாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த மந்திரம் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்?
காமன் டு ஆல், ஒரே வார்த்தை. ஆண் பெண் காமன் டு ஆல், ஆண் பெண், இந்த ராசி அந்த லக்னம், இந்த தசை ஓடுது, அஷ்டமச்சனி, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இது தனி மந்திரம். இந்த மந்திரம் வந்து ஆமாம், நிறைய பேர் கேட்பாங்க, அதில் கேட்டிருக்காங்க, ஏங்க சார் இந்த மந்திரம் தொடர்ச்சியாக ஜபம் செய்து கொண்டே வந்தால் ஹெல்த்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுமா கேட்டவர்கள் உண்டு. நோ சான்ஸ், நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். வெல்த்து, பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் அற்புத மந்திரம். சரிங்களா? இதில் போய் நிறைய கேட்பாங்க, ஹெல்த்து கிடைக்குமா, திருமணமாகாத ஒரு பெண் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணால் அவளுக்கு திருமணமாகுமா, வேலையே கிடைக்காத ஒரு ஆண்மகனுக்கு இந்த மந்திர ஜபம் செய்தால் வேலை கிடைக்குமா, வேலையே இல்லாத ஆண்மகனுக்கு வேலை கிடைக்கும்.
வேலையே இல்லாத பெண்மகளுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா இந்த மந்திரம் எதுக்கு ஜபம் பண்ணுறோம்? செல்வம் சேர்வதற்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு. திருமணமாகுமா? பிள்ளை பேர், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்குமா? அப்புறம் வந்துட்டு எங்களுக்கு சில உடல் பிரச்சனைகள்லாம் இருக்குது, அந்த உடல் பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு தீருமா என்றால் அதற்கு உத்தரவாதம் இல்லை. ஒரே ஃபோக்கஸ், வெல்த்து. சரிங்களா?
இப்போ வந்து வேற வேற இதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கல்ல சார், லைக் ஒரு இடம் வாங்கணும், இல்லை ஒரு வீடு கட்டணும், இல்லை வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த மாதிரி யோசிக்கிறவங்க வந்து இந்த மந்திரம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா சார்?
தாராளமாக செய்யலாம், தாராளமாக செய்யலாம். பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்கள தேடி வரும். அந்த சூழல் கிரியேட் ஆகும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நல்ல ஒரு சூழல் வந்து உருவாகும். அப்போ அவங்க முறையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி முறையாக ஜெயிப்பதற்கு இந்த மந்திரமும் உதவும். அதுதான். ஏன்னா அவங்க எந்த இடத்திலும் தவறி போயிடக்கூடாது, எந்த இடத்திலும் இழப்புகளையும் நஷ்டங்களையும் சந்தித்து விடக்கூடாது. அந்த தன்மையில் இந்த மந்திர பிரயோகமானது அழகாக அவங்கள கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போகும். அதெல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மைகள். சரிங்களா? அதுக்கு நான் கேரண்டி கொடுப்பேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். ஏன்னா நீங்கள் இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்லும் போதே வந்து நிறைய பேருக்கு அதுவே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் கொடுக்கும். ஏன்னா வந்து
நான் உள்ளதை சொல்கிறேன், அவ்வளோதான். பொய் சொல்லி ஒன்று சொல்லணும் அப்படின்னா அதுக்கு நிறைய வந்து வேஷம் போடணும், மேக்கப் பண்ணணும். இங்கே மேக்கப் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. என்கிட்ட வந்து இந்த மந்திர தீட்சை வாங்கிட்டு போனவங்க இன்றைக்கி வரைக்கும் ஜெயிச்சிட்ருக்காங்க. நானும் ஜெயிச்சிட்ருக்கேன். பொருளாதாரத்தில் நல்ல மேம்பாடோடு வந்துட்டுருக்கேன். மற்றபடி இதில் வந்து ஒரே இரவில் வந்து ஒரு பல கோடிகள் வந்து வீடு தேடி வந்துடும், அதுக்கப்புறம் நம்ம வந்து டோட்டலாக ஃப்ரீயாக இருப்போம், அந்த கான்செப்ட்லாம் இங்கே இல்லை. நிச்சயமாக நம்ம ரெகுலர் ஒர்க்ஸ், ரெகுலர் டியூட்டிஸ், உழைப்பு, முயற்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். நல்ல சூழல்களை அந்த மந்திர பிரயோகம் உருவாக்கி தரும் பொழுது நாம் என்ன செஞ்சிடலாம், அழகாக மேலே வந்துடலாம்.
அதை பயன்படுத்தி மேலே வந்துடலாம்.
ஆமாம், நிறைய பேருடைய ஆதங்கம் தான், சார் நாங்கள் உழைக்க தயார், நிறைய அனுபவம் இருக்குது, அறிவு இருக்குது, சூழல் இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு வரமாட்டேங்குது, அதுதான் எங்களுக்கு ரொம்ப வேதனையான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்கிற போது அதற்கு இந்த மந்திர பிரயோகத்தை நான் என்ன செய்யலாம்,
யூஸ் பண்ணி.
நிச்சயமாக உத்தரவாதமாக தர முடியும். உங்களுக்கு அது வந்து அழகாக பல கதவுகளை அடைச்சிருக்கு சார், நாங்களும் ஒவ்வொரு கதவாக தட்டிகிட்ருக்கோம், நீங்கள் தட்டவே வேணாம், கதவாக திறக்கும். அதுதாங்க message.
Okay sir, okay sir. ரொம்ப தெளிவாக அழகாக ப்ராக்டிக்கலாகவும் சொன்னீங்க. ரொம்ப நீங்கள் சொன்ன மாதிரி மேக்கப்லாம் எதுவும் எக்ஸ்ட்ராடினரியாக எதுவும் சொல்லாமல் ப்ராக்டிக்கலாக வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லும்போது நிறைய பேருக்கு அது வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். கலந்துக்கணும், நம்மளும் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து உருவாக்கிக்கணும், இல்லைன்னா வர ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்துறதுக்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக அழகாக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.